அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் perasana jothitar subammarimuthu, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை இன்றைக்கி உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அதாவது வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்களை எல்லாம் அனுபவித்து என்னைக்கு இந்த கஷ்டமெல்லாம் தீரும் அப்படின்னு உங்களோட எண்ணம் உண்டு. ஆனால் அந்த எண்ணமெல்லாம் நம்மளுக்கு நிறைவேறணுன்னா அதுக்கு ஏதாவது ஒரு PARIKARANGAL வேணும். அப்போ AATHIKALA PARIKARANGAL, முன்னோர்கள் அந்த காலத்தில் வாழ்ந்ததில் AATHIKALA பரிகாரம் எப்படியெல்லாம் உங்களை பிரச்சனை குறைக்குதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களோட பிரச்சனை என்னென்னா, ஒரு யூடியூப் சேனலில் நீங்கள் ஒரு வீடியோ பார்த்தா அதில் என்ன உண்மையான கருத்து இருக்குது, அந்த கருத்து நம்மளுக்கு பயன்படுமான்னு சொல்லி நீங்கள் இடைவிடாமல் நீங்கள் பொறுமையாக பார்த்தா தான் அது உங்களுக்கு ஒரு நன்மை ஏற்படும். அதனால் இன்றைக்கி ஒரு நல்ல விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்ல வந்திருக்கேன். இது எல்லா மக்களுக்கும் பெரிய பிரமிப்பான விஷயமாகவும் பூரிப்பான விஷயமாகவும் இருக்கும். அதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு எனக்கு தேவை. valluvar vakku யூடியூப் சேனலில் 1100 வீடியோவுக்கு மேலே நான் அதில் கொடுத்துருக்கேன். இப்போ கொடுக்குற வீடியோ எல்லா மக்களுக்கும் ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும்னு சொல்லி இந்த பதிவு உங்களுக்கு சமர்ப்பணம் செய்கிறேன். ஒரு வாழ்க்கையில் ஏழரை சனி யாராவதுக்கு நடந்தால் இந்த ஏழரை சனினால் அஷ்டமச்சனி, ஏழரை சனி, மங்கச்சனி, பொங்குச்சனி, மாரகச்சனி, கண்டச்சனி, அஷ்டமச்சனி, பூச அனுச உத்திரட்டாதி நட்சத்திரங்கள், இப்படி எத்தனையோ இந்த சனியினால் சனி பகவானால் நிறைய தாக்கம் இருக்குது அப்படிங்கிறது உங்களுடைய கொள்கை. இப்போ அந்த சனியுடைய தாக்கம் அது ஏன் வருது, முன்னோர்கள் அந்த காலத்தில் இதுக்கெல்லாம் என்ன PARIKARANGAL தேடுனாங்க அப்படிங்கிறது வேணும் அல்லவா? ஒரு ஏழரை சனி நடந்ததுன்னா ஒரு இடத்த விட்டு இடம் மாறுவார். ஒரு அஷ்டம சனி நடந்தால் ஒரு தொழிலிருந்து இன்னொரு தொழில் செய்யலாமான்னு நினைப்பார். அப்போ வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்களை எல்லாம் அனுபவித்து வர்றதுனால இந்த கஷ்டத்துலேருந்து நம்ம மீடேறணும்னா அதுக்கு ஏதாவது ஒரு AATHIKALA பரிகாரம் உங்களுக்கு வேணும்.
அப்போது இந்த ஏழரை சனி ஒரு மனுஷனுக்கு வந்துருச்சுன்னா நல்லா இருந்த மனுஷன் முதல்ல இருக்கிற இடத்த விட்டு மாற்றி விட்டுரும். இந்த ஏழரை சனி என்ன பண்ணும்? இருக்கிற இடத்த விட்டு மாற்றி விட்டுரும். கட்டின மனைவி கூட சண்டை போட வச்சிடும். பெத்த பிள்ளைகளை பகைக்கு வச்சிடும். சித்தப்பன் பெரியப்ப மாமன் மச்சன் இவங்களை எல்லாத்துக்குமே வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு பிரச்சனையை உருவாக்கிடும். அண்ணன் தம்பி சொத்து இருக்கும், எதையோ ஒன்றை பேசி பிரிச்சு விட்ருவாங்க. குழந்தை கரு உருவாகிற மாதிரி இருக்கும், அந்த கரு களைஞ்சு போயிடும். எதிர்பார்த்தது நடக்காது. பணம் ஒருத்தர்கிட்ட நம்ம கொடுத்து வரவிடாமல் மாட்டிக்கும். நோயின்னு வராது. ஆஸ்பத்திரி போனதுக்கப்புறம் நோய் கண்டுபிடிச்சிருவாங்க. எனக்கு உங்களுக்கு இன்ன நோய் சுகர் வந்திருக்குதுங்க, உங்களுக்கு வந்து தைராய்டு வந்திருக்குதுன்னு சொல்லுவாங்க. இப்படி ஏழரை சனி வரும்போது பழமை காலத்தில் முன்னோர்களெல்லாம் இப்படித்தான் வந்து ஒரு சனியுடைய தாக்கம் வந்ததுக்கப்புறம்தான் ஒரு மனிதனோட வாழ்க்கையில் பிரச்சனைகள் உருவாயிருக்கு. இது எல்லாத்துக்குமே வாழ்க்கையில் இது எல்லாம் ஏழரை சனி நடக்கிறவங்க, அஷ்டம சனி நடக்கிறவங்களுக்கெல்லாம், சனி திசை சனி புத்தி நடக்கிறவங்க எல்லாத்துக்கும் இந்த தோஷமெல்லாம் விலகி நல்லபடியாக நடக்கணும்னா நான் உங்களுக்கு ஒரு எளிய பரிகாரம் ஒன்று உங்களுக்கு தரேன். இதை செஞ்சு பாருங்கள், உங்கள் பிரச்சனையெல்லாம் குறையும், இழந்ததெல்லாம் மீண்டும் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு பரிகாரம் என்னென்னா, காக்காய் இருக்குது இல்லைங்களா? காக்காய் நீண்ட காலம் வாழும். இந்த நீண்ட காலம் வாழ்ந்து காலையில் அது குளிக்கும். முன்னோர்களாக நம்ம நினைப்போம். காலையில் காக்காய்க்கு எள்ளு தயிர் நல்லெண்ணெய் சாதமெல்லாம் கலந்து சாதம் முன்னோர்கள் நினச்சி வைப்போம். அப்படி இருக்கக்கூடிய காக்காயி என்னைக்காவது ஒரு நாள் காக்காய் இறந்துருச்சுன்னா அது கரண்ட் அடித்து இறக்கலாம், நோய்வாய்ப்பட்டு இறக்கலாம், ஏதோ ஒரு வழியில் அது விதி முடிஞ்சு இறந்து போன காக்காய் எங்கேயாவது இருந்துச்சுன்னா அதை கூச்சப்படாமல் நீங்கள் எடுத்துகிட்டு போய் அந்த காகத்தை எடுத்துகிட்டு போங்க. எப்படியாவது அந்த காக்காய்கள்லாம் கூட்டமாக முன்னோர்களெல்லாம் கூட்டம் நிறைய அந்த காக்காய்கள்லாம் ஒரு நம்மளோட இனத்துலேருந்து ஒன்று அழிஞ்சு போச்சேன்னு சொல்லி அப்படியே அது தவியாக தவிக்கும். ஐயோ என்னுடைய இனத்துலேருந்து ஒன்று ஒரு உயிர் போயிருச்சே, அது இன்னைக்கு அனாதையாக கிடக்குதேன்னு சொல்லி மேலே கா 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 கான்னு அழா பறக்கும். இந்த இடத்துல மனித அவமானத்தோடு நீங்கள் போய் இந்த காகத்தை மனசார நீங்கள் எடுத்து ஒரு கால் மனிதனுடைய கால் படாத இடத்துல போய் குழியை தோண்டி அதுக்குள்ளே திருநூறு சந்தனம் குங்குமம் மஞ்சள் போட்டு அந்த காக்காயை தெற்கு வடக்கா தலை தெக்க வச்சு காலை வடக்க வச்சு ஒரு பிரேதத்தை எடுத்து அடக்கம் பண்ணுனா நம்ம எப்படி பண்ணுமோ அதே மாதிரி காக்காயை எடுத்து இந்த காக்காயை எடுத்து அடக்கம் பண்ணி அது மேலே கொஞ்சம் உப்பு போட்டு சனி பகவானே, எங்களோட வாழ்க்கையில் நீங்கள் சனி வந்து எனக்கு ஏழரை சனி, என் அஷ்டம சனி, எனக்கு சனி திசை சனி புத்தி இதெல்லாம் என் குடும்பத்தில் நடக்கிறனால எனக்கு எந்த விதமான தீங்கும் உங்களால் வரக்கூடாது. அதற்காக நான் உங்களவே எடுத்து சனி பகவானுடைய வாகனமாக இருக்கக்கூடிய உங்களவே நான் வந்து இறந்து போய் இருக்கிறத மனிதாபிமானத்தோடு எடுத்து நான் அடக்கம் பண்ணுறேன். அதிலிருந்தாவது என்னுடைய குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கட்டும்னு நீங்கள் மனசார நினச்சி அதை காக்காய்க்கு எல்லாம் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சு அது மண்ணை போட்டு மூடி அதுக்கு மேலே ஒரு செடியை நட்ட வச்சு 3 முறை அதை சுற்றி வந்து சாமி கும்பிட்டு வீட்டில் வந்து குளிச்சுட்டு சனி பகவான் கோயிலில் போய் சனி பகவான் காக வடிவத்தில் இருக்கிறனால ஒரு ஒத்த விளக்கு அந்த சனி பகவானுக்கு எள்ளு தீபம் போட்டு, ஆண்டவனே முன்னோர்கள் என்ன பாவம் பண்ணியிருந்தாலும், எனக்கு என்னென்ன ஏழரை நாட்டு சனி இருந்தாலும், எத்தனை அஷ்டம சனி இருந்தாலும் இன்னையோட என்னோடய பிரச்சனையெல்லாம் முடியணும்னு சொல்லி ஆத்துமாத்துமா மனசார நீங்கள் வேண்டி நீங்கள் அந்த அடக்கம் பண்ணிட்டு வந்தாச்சுன்னா அன்னையில் இருந்து உங்களுக்கு காகம் என்பது முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு வந்துடும். காகத்தினுடைய சனி பகவானாக இருக்கிறனால சனியோட தாக்கம் நம்மளுக்கு குறைஞ்சிரும், ஆயுள் விருத்தி ஏற்படும், குடும்பத்துக்குள்ள ஒரு மன நிகழ்ச்சியும் நடக்கும். இப்படி பிரமாதமாக நீங்கள் அந்த ஒரு எளிமையான பரிகாரம், வெறும் 100 ரூபாயும் கூட செலவில்லை. நீங்கள் ஒரு கோயில் குளத்துக்கு போகணுன்னா கூட வண்டி வாகனம் எடுத்து 5000 10,000 செலவாகும். இறந்து போன காகத்தை எடுத்து சனி பகவானை முன்னோர்களாக நினச்சி நீங்கள் எடுத்து அடக்கம் பண்ணிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் அன்னையிலிருந்து அசுர வளர்ச்சிக்கு வந்துடுவீங்க. இழந்ததெல்லாம் மீண்டும் வந்துடும். இது வந்து இந்த மாதிரி AATHIKALA பரிகார புத்தகம்னு நான் ஒன்று எழுதியிருக்கேன். அந்த புத்தகமே பார்த்தீங்கன்னா பெரிய புத்தகம், அது சாதாரண புத்தகம் இல்லை, மிகப்பெரிய புத்தகம். இது A4 சைஸில் இவ்வளோ பெரிய புத்தகத்தை நான் எழுதியிருக்கேன். இதில் நிறைய AATHIKALA பரிகாரம் 1767 PARIKARANGAL அதில் நான் கொடுத்துருக்கேன். இதில் இந்த மாதிரி எத்தனையோ AATHIKALA பரிகாரம் இருக்குது. உங்களுக்கெல்லாம் வேணும்னாலும் கூட ஆன்லைன்லேயே நீங்கள் கொரியரில் வாங்கிக்கலாம். இதில் நம்ம நிறையா மக்கள் மறந்துடுவாங்கன்னு சொல்லி ஒரு புத்தகமாக வடித்து உலகம் பூரா அரங்கேற்றம் பண்ணியிருக்கேன். நிறைய மக்கள் வாங்கி படிக்கிறாங்க. உங்களுக்கும் வேணும்னாலும் நீங்கள் இதை வாங்கிக்கலாம். இந்த பரிகாரம் ரொம்ப சிறப்பான பரிகாரம் எழுதியிருக்கேன். அதனால் நீங்கள் காகம் எடுத்து அடக்கம் பண்ணிட்டு வாங்க. அன்னையிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் சனி தோஷம் அன்றோடு நிவர்த்தியாகும் என்று சொல்லி அடுத்த பதிவில் உங்களை மனதார சந்திக்கிறேன். ஆன்லைன்லேயே நம்ம ஜாதகம் பார்க்குறோம்.
யூடியூப் சேனல் மூலிமா ஆன்லைன்லேயே நீங்கள் கீழே நம்பர் போயிட்டு இருக்கிறதுக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா date of birth, time, place எல்லாம் கொடுத்தீங்கன்னா ஜாதகம் பார்த்து கணிச்சு உங்களுக்கு பலன் சொல்கிறோம். உங்களுக்கு தீர்வு உங்கள் ஜாதகத்தில் என்னென்ன கர்ம வினைகள் இருக்குதோ அதுக்கு தகுந்த பரிகாரத்தை நிறைய சொல்கிறோம். அதையெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு அது உதவியாக இருக்கும் என்று சொல்லி அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். உங்களுடன் அன்புடன் subam marimuthu. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் perasana jothitar subam marimuthu, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை உங்களுக்கு கொடுக்கலான் இருக்கேன். என்ன ஒரு பதிவுன்னு கேட்டிங்கன்னா, நாய் கடிக்கிறது யாரார கடிக்குது? இந்த நாய் கடிக்கு ஒரு பரிகாரம் உங்களுக்கு வேணுமா? உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் இதில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த நாய் பார்த்தீங்கன்னா வண்டியில் போகும்போது பார்த்தீங்கன்னா நாய் துரத்திட்டு வந்து வண்டியில் எத்தனையோ பேர் விழுந்து விபத்தில் மாட்டிக்கிறாங்க. மசநாய் நம்மளை கடிச்சிருச்சுங்கிறாங்க. கட்டி வச்ச நாய் அத்துட்டு போய் கடிச்சிருச்சுங்கிறாங்க. நம்ம முன்னோர்கள் அந்த காலத்தில் நாயை அடித்து கொண்டிருப்பாங்க. நாய் கடிக்கிறதுன்னு விஷம் வச்சு கொண்டிருப்பாங்க. அப்போ இது எல்லாமே இந்த நாய் கடிக்கிறது எல்லாமே ஒரு கடுமையான தோஷம் தானே. அப்போது இந்த தோஷம் அந்த காலத்தில் இது ஏதோ ஒரு வழியில் நாயை கண்டா நம்மளுக்கு எல்லாமே பயம். அப்போ இந்த நாயினால் நம்மளுக்கு எத்தனையோ பயம், மரண பயம் இருக்குது. அப்போ இந்த நாயை அடித்து கொன்னுட்டாங்கன்னா அது நம்ம குடும்பத்தில் ஒரு சாபமாகி அதுக்கப்புறம் நம்மளை அது கடுமையாக பாதிக்கும். எப்படி கடுமையாக பாதிக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்மளை வந்து சம்மந்தமே இருக்காது. இன்றைக்கி ஒரு போகிற பிரயாணத்தில் நாய்க்கு அடித்து போடும், அன்றைக்கு மன உளைச்சல் ஆயிரும், ஒரு நெருக்கடி ஆயிரும். ஏன்டா நம்மளுக்கு இந்த நாய்க்கு அடிச்சு உங்களுக்குள்ள ஒரு பெரிய மன வலி வேதனை இருக்கும். இதுக்கு எல்லாமே உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு AATHIKALA பரிகாரத்தை உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் நாயே கடிக்கக்கூடாதுன்னா அதுக்கு என்னென்ன எளிய பரிகாரங்கிறதான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு ரோட்டில் போய் பார்த்தீங்கன்னா எத்தனையோ நாய்கள் வந்து வண்டியில் அடிபட்டு இறந்து கிடக்கும். அந்த இறந்து போன நாயை நீங்கள் எடுத்து கொண்டு வந்து ஒரு கால் மனிதனுடைய கால் படாத இடத்துல குழி தோண்டி அதுக்குள்ளே தெற்கு வடக்கு, தெற்க தலை வச்சு வடக்க காலை வச்சு அதுக்குள்ளே திருநூறு சந்தன குங்குமம் கொஞ்சம் உப்பு எல்லாம் போட்டு அதை மண்ணை போட்டு மூடி அதுக்கு ஒரு தேங்காவில் உடச்சி சாமி கும்பிட்டு அதை ஒரு 3 முறை சுற்றி வந்து தொட்டு சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் பிரச்சனையிலிருந்து காலபைரவருடைய தோஷ நிவர்த்தியாகும். அதுக்கப்புறம் நீங்கள் நேராக வீட்டில் போய் குளிச்சுட்டு இந்த தெருநாய் எடுத்து அடக்கம் பண்ணிவிட்டு வீட்டில் போய் குளிச்சுட்டு நீங்கள் ஒரு 3 நாள் கிரமிச்சு காலபைரவர் கோயிலுக்கு போங்க. காலபைரவர் கோயிலில் போய் ஒரு மாலை வாங்கி போட்டு சுவாமிக்கு தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டு, ஆண்டவனே இது யார் செய்த பாவம்னு எனக்கு தெரியாது, என்னோடய வழியில் வந்து ஒரு இறந்து போன நாயை நான் அடக்கம் பண்ணுறேன், அன்னிலிருந்தாவது எங்களுடைய குடும்பத்தில் ஒரு நல்லது நடக்கட்டுன்னு சொல்லி அந்த தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு நீங்கள் அடக்கம் பண்ணிவிட்டு 3 நாள் கிரமிச்சு நீங்கள் கோயில் போனாலும் சரி, இல்லை அடக்கம் பண்ணி முடிச்சுட்டு குளிச்சுட்டு நீங்கள் கோயில் போனாலும் சரி, போய் சாமி கும்பிட்டு வாங்க. அன்னையோட உங்கள் வாழ்க்கையில் காலபைரவருடைய தோஷம், காலத்துக்கும் தோஷம், காலபைரவர் தோஷம். இது அன்னையோடு நீங்கள் அடக்கம் பண்ண நினைக்க உங்கள் தோஷம் நிவர்த்தி ஆயிரும். அன்னையிலேருந்து உங்களையும் நாய் கடிக்காது, உங்கள் வம்சத்தையும் நாய் கடிக்காது. நீங்கள் செய்த புண்ணியம். இதை நீங்கள் வாழ்க்கையில் செஞ்சு பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் அசுர வளர்ச்சிக்கு வந்துடுவீங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் பண்ணுங்கள், வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடக்கும். நம்ம ஆன்லைன்லேயே நம்ம ஜாதகம் பார்க்குறோம். டேட்டை பொறுத்து டைமு பிளேஸு உங்களுக்கு ஜாதகத்தில் நீங்கள் அனுப்பிச்சி வச்சீங்கன்னா அந்த ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு தேவையான பலனை உங்களுக்கு எல்லாம் சொல்லி உங்களுக்கு ஒரு தீர்வு கொடுக்குறோம். இந்த மாதிரி சின்ன சின்ன முக்கியமான PARIKARANGAL எல்லாம் தனியாக சொன்னால் இதாகாதுன்னு ஒரு பெரிய AATHIKALA பரிகாரம் முன்னோர்களுக்காக ஒரு 1000 பக்கம் நல்ல ஜம்முன்னு இத்தச்சோட விஷயத்தை என்னுடைய சொந்த கருத்தை நான் எழுதியிருக்கேன். இந்த புத்தகம் உலகம் பூரா வாங்கிட்டு இருக்காங்க. இது AATHIKALA பரிகாரம்னு சொல்லி இந்த புத்தகம் 1000 பக்கம் இருக்குது. இதை நீங்கள் வேணும்னாலும் ஆன்லைன்லேயே உங்களுக்கு கொரியர் மூலியமாகவே அனுப்பிச்சி வைக்கிறோம். இந்த புத்தகத்தை கண்டிப்பாக மக்கள் பலன் அடையணும். இது நல்ல பெரிய வெயிட்டு. அதனால் இந்த புத்தகத்தில் 1767 PARIKARANGAL கொடுத்துருக்கேன். இது ஜோதிடர்களுக்கும் ஜோதிடம் தெரியாதவர்களுக்கும் இந்த புத்தகம் பயன்படும். அதில் தான் AATHIKALA பரிகாரத்தில் இப்போ நான் சொன்ன பரிகாரமும் அதில் தான் பதிவாயிருக்குது. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடக்கும். நீங்கள் கண்டிப்பாக தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு நான் சொன்ன பரிகாரத்தை செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் தீராத நோயெல்லாம் தீரும். இதுவரைக்கும் பட்ட கஷ்டமெல்லாம் இன்னையோட நிவர்த்தியாகும். பூர்வ ஜென்ம கர்மவினைகள் தீரும். முன்னோர்கள் என்ன பாவம் பண்ணியிருந்தாலும் தெருநாய் எடுத்து அடக்கம் பண்ணால் அன்னோடு உங்களுடைய கர்மதோஷ நிவர்த்தி ஆகும் என்று சொல்லி அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். subam marimuthu. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் perasana jothitar subammarimuthu, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கி உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை, ஒரு AATHIKALA பரிகாரத்தை இன்றைக்கி உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இதை இடைவிடாமல் கேளுங்க, உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படும். இன்றைக்கி திருமண பொருத்தத்தில் நிறையா பேர் திருமணம் பண்ணி நிறைய பேர்த்துக்கு கல்யாணம் ஆகலை. திருமண பொருத்தம் பார்த்தாலே பார்க்குறதோடு சரிங்க, பொருத்தம் வருது, ஒத்து வர மாட்டேங்குது. கல்யாணம் நான் வச்சுக்கலான்னு சொல்கிறாங்க, வச்சுக்க மாட்டேங்கிறாங்க. இதுக்கெல்லாமே எங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு கருத்தை எங்களுக்கு நீங்கள் சொல்லணும் அப்படின்னு நிறைய பதிவில் கேட்டிருந்தாங்க. valluvar vakku யூடியூப் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு 1100 PARIKARANGAL நான் கொடுத்துருக்கேன். இருந்தாலும் இப்போது நிறையா மக்கள் ஒரு வித்தியாசமான ஒரு பரிகாரம் எங்களுக்கு நீங்கள் ஒரு எளிமையான பரிகாரம், எங்களால் செலவு பண்ண முடியாது, நிறைய செலவு பண்ணி ஓஞ்சு போயிட்டோம், எங்களுக்கு ஒரு என் பிள்ளைக்கு கல்யாணம் நடக்கணும், ஒரு பரிகாரம் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த பரிகாரத்தை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதில் என்னென்னா, திருமணம் நடக்கணும், ஒரு பொண்ணுக்கு திருமணம் நடக்கணும், அவங்களும் வயசாகி மனசு ஏங்குது, ஏதாவது ஒரு வழியில் நம்மளுக்கு ஒரு நல்லது நடக்காதா அப்படின்னு. அப்போ இதெல்லாமே இந்த திருமணம் நடக்காததுக்கு பொண்ணு ஒரு காரணம் இல்லை, அழகு ஒரு காரணம் இல்லை. எப்படி அழகு ஒரு காரணமே இல்லை. இது அழகு ஒரு காரணம்னா அழகே இல்லாதவங்களுக்கு கல்யாணம் ஆகுதே, அப்போ எப்படி வரும்? வயசு ஒரு காரணம் இல்லை, உடம்பு ஒரு காரணம் இல்லை. முன்னோர்கள் அந்த காலத்தில் திருமணத்துக்கு நிறைய தடைகள் பண்ணியிருப்பாங்க. ஒரு பொண்ணை கல்யாணம் என்ற வீட்டுக்கு தான் இந்த பொண்ணை நான் கூப்பிட போகிறேன், இந்த பொண்ணத்தை நான் கல்யாணம் பண்ண போகிறேன்னு ஆசை காட்டி மோசம் பண்ணியிருப்பாங்க. சவாலுக்காக கல்யாணம் வேற வேற ஒருத்தர் கையில் கொடுத்துருவாங்க. இப்படியெல்லாம் ஆதி காலத்தில் முன்னோர்கள் வந்து வைராக்கியத்துக்காக வாழ்ந்து இன்றைக்கி பெத்த பிள்ளைகள் கஷ்டப்படுறாங்க. அப்போ இதெல்லாம் வந்து ஒரு கன்னி சாபம் தானே. ஒரு பையனுக்கு 40 வயசாகி கல்யாணம் ஆகலைன்னா அவர் ஜாதகத்தில் ராகுகேது தோஷம் இருக்குதுன்ட்டாங்க, ராகுகேது பரிகாரம் பண்ணிட்டார். செவ்வாய் தோஷம் இருக்குதுன்ட்டாங்க, செவ்வாய் தோஷம் பரிகாரம் பண்ணிட்டார். மாங்கல்ய தோஷம் இருக்குதுனாங்க, மாங்கல்ய பரிகாரம் பண்ணிட்டார். அப்போ எல்லாம் பண்ணி ஏன் கல்யாணம் நடக்கலை அப்படின்னு திரும்ப அந்த ஜாதகம் நம்மகிட்டே வருது. அப்போ இங்கே எங்கேயோ தப்பு நடக்குது. அப்போ விசகன்னியா தோஷங்கிறது ஏதோ ஒன்று அவங்க வாழ்க்கையில் இருக்கா இல்லையா? அப்போ விசகன்னியா தோஷங்கிறது என்ன?
விஷம் என்பது ஒரு மனிதனுடைய நச்சு, கன்னி என்பது ஒரு பெண்ணு. நம்மளுக்கு ஒரு கன்னி கழியாத ஒரு பெண்ணு ஒரு கன்னி பையனுக்கு வேணுங்கிறதுக்கு பேர் தான் கன்னியாதானம் என்பது கல்யாணம் என்று பொருள் வந்தது. அப்போ கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் ஏதாவது ஒரு மாற்றம் வரணும் அல்லவா? அப்போ இதுக்கு ஏதாவது ஒரு வழி பிறக்கணுன்னா நாமளும் கொஞ்சம் முயற்சி எடுத்தால் தான் அது நடக்கும். அப்போது இந்த பெண் திருமணம் பண்ணணும்னா நல்லா தெரிஞ்சுக்கங்க, ஆதி காலத்தில் ஏதோ ஒரு பெண்ணோட சாபம் ஆணுக்கு இருந்தாலும் ஆணோட சாபம் பெண்ணுக்கு இருந்தாலும் நான் ஒரு AATHIKALA பரிகாரம் ஒன்று சொல்கிறேன். அந்த பரிகாரத்தை செய்யுங்க, சீக்கிரமாக கல்யாணம் ஆயிடும். இப்போ ஒரு ஆணுக்கு கல்யாணம் ஆகலை, 35 வயசு ஆச்சு, 40 வயசு ஆச்சுன்னு வைங்க. ஒரு மண் பானை ஒன்று, ஒரு நல்ல பெரிய மண் பானை ஒன்று வாங்கி ஆத்தோரத்தில் போய், பரிகார ஸ்தலத்தில் ஆத்தோரத்தில் போய் ஒரு ஆற்று மணல் எடுத்து கொண்டு வந்து தளவால் இலை விரித்து அதில் ஆற்று மணலை பெருசாக கொட்டி அது மேலே இந்த மண்பானை வச்சு நீங்கள் அது நிறைய தண்ணியை ஊற்றி அதுக்குள்ளே நவதானியம், திருநூறு, சந்தனம், குங்குமம் எல்லாமே உள்ளுக்குள்ளே போட்டு அந்த மண்பானைக்கு ஒரு மாலை வாங்கி போட்டு ஒரு பெண்ணு மாதிரியே ஒரு உருவம் ஒன்று அதில் வரைஞ்சி அந்த பெண்ணுக்கு பொட்டு சந்தன பூஜையெல்லாம் பண்ணி அதுக்கு விலையில் அதுக்கு சேலை கட்டி, அதுக்கு ஒரு சேலை வாப்பாடுக்கு சேலை கட்டி விட்டு, அதுக்கு ஒரு திருமஞ்சனத்தில் ஒரு மஞ்சள் கிழங்கு ஒரு கங்கணம் கட்டி ஒரு இலை போட்டு அதுக்கு அவளு கல்கண்டு பேரிச்சம்பழம் பொட்டுக்கடலை பொறிக்கடலை எல்லாம் வச்சு ஒரு பிராமணரை கூட்டிகிட்டு வந்தே முறையாக ஒரு வாழை மரத்துக்கு தாலி கட்டினா நாம் எப்படி செய்வோமோ அதே போல் அந்த ஆணுடைய கையில் ஒரு விரல் மஞ்சளோ அல்லது ஒரு மங்கலியமோ ஒன்று எடுத்து அந்த விரல் மஞ்சளில் வந்து கட்டி, ஆண்டவனே எனக்கு 40 வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகலை, இந்த மண் பானையில் தெய்வ பொருளெல்லாம் போட்டு தெய்வ உருவமாக ஒரு பெண் வடிவத்தில் அமைச்சு நான் மனசார இந்த பெண்ணுக்கு ஏதாவது நான் சாபங்கள் ஏதாவது போன ஜென்மத்தில் நான் பண்ணியிருந்தாலும், பெண்ணோட சாபங்கள் எனக்கு ஏதாவது இருந்தாலும் இந்த தோஷமெல்லாம் என்னையோட விலகணும்னு சொல்லி அந்த மண் பானையுடைய வாய்க்கு அந்த வாப்பாடு இருக்கும், அதுக்கு தாலி கட்ட சொல்லுங்கள். ஐயரை வச்சு முறையாக செய்யுங்க. தேங்காவில் உடச்சி வச்சு மந்திரம் சொல்லி மாங்கல்யம் தந்து நானே மகதூபதை ஏற்றுனான்னு சொல்லி முறையாக பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு அந்த மண்பானையை ஒரு 3 முறை சுற்றி வந்து, அதுக்கப்புறம் அந்த மண்பானையும் சுற்றி வந்து மாங்கல்யத்தில் அதனுடைய அமைப்பெல்லாம் வச்சு பார்க்கும்போது அந்த மண்பானையில் சாமி கும்பிட்டு தொட்டு கும்பிட்டு சூடப்படுத்தி தீபாரதெல்லாம் காமிச்சு முடிச்சு ஒரு 10 நிமிஷம் காம நேரம் ஆனதுக்கப்புறம், ஒரு 10 நிமிஷம் காம நேரம் ஆனதுக்கப்புறம் நல்ல ஒரு விறகு கட்டையில், கருங்காலி கட்டை கிடச்சாலும் சரி, இல்லை மூலிகையில் என்ன கட்டை கிடச்சாலும் சரி, அந்த கட்டையை எடுத்து அந்த மண்பானையை உடைச்சி எல்லா பொருளும் அது பூரா உடைச்சிடணும். அந்த பானையே உடஞ்சிடணும். அந்த பெண்ணோட சாபம் அன்னையோட நிவர்த்தி ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் நேராக எடுத்துகிட்டு போய் கொண்டு போய் ஆற்றுல கொண்டு போய் ஆத்தோரத்தில் வச்சு செஞ்சதை எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போய் ஆற்றுல விட்டு போட்டு நீங்களும் குளிச்சுட்டு நீங்கள் நல்ல விதமாக சாமி கும்பிட்டுட்டு நீங்கள் வந்தாச்சுன்னு சொன்னால், அதுக்கப்புறம் 7 கன்னிமார் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வந்தாச்சுன்னா அன்னையோடு உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விசகன்னியா தோசை நீங்கி அது சீக்கிரமாக உங்களுக்கு கல்யாணம் ஆகும். இது ஆணுக்கும் அதே தான். பெண்ணுக்காக இருந்தால் செய்கிற முறைகளெல்லாம் ஒன்று தான். பெண் உருவத்துக்கு பதிலாக ஆண் உருவத்தை வரையணும், அவ்வளோதான். பரிகாரம் பூஜை ஹோமங்கள் எல்லாம் இதே தான். ஹோமம் பண்ணியும் பண்ணலாம், இப்படி கலச பூஜை வச்சும் பண்ணலாம். இப்படி செஞ்சு பாருங்கள், சீக்கிரமாகவே அந்த பெண்ணோட சாபம் ஆணோட சாபமெல்லாம் நீங்கி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அசுர வளர்ச்சிக்கு வந்துடுவீங்க. இதெல்லாம் நான் ஒரு AATHIKALA பரிகாரமாக நான் ஒரு மிகப்பெரிய ஒரு புத்தகம் எழுதியிருக்கேன். பார்த்தீங்களா? இந்த புத்தகமே நல்லா வெயிட்டு. இந்த பெரிய AATHIKALA பரிகார புத்தகம் ஒரு A4 சைஸில் 1000 பக்கம் எழுதியிருக்கேன். இந்த புத்தகம் கூட உங்களுக்கு வந்து ஏதாவது தேவைப்பட்டால் நீங்கள் தாராளமாக வாங்கி படிக்கலாம். இது ஆன்லைன்லேயே நாங்கள் வந்து இந்த புத்தகத்தை கொரியரில் அனுப்பிச்சி வைக்கிறோம். கண்டிப்பாக நீங்களும் வந்து வாங்கி படிங்க, ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படும் என்று சொல்லி valluvar vakku YouTube சேனலில் போனீங்கன்னா நிறையா உங்களுக்கு பரிகாரங்களை கொடுத்துருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறையா பயன்படுவீங்க என்று சொல்லி அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். subam marimuthu. நன்றி, வணக்கம்.